வணக்கம் நான் இந்த இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பிரவீன் நானும் அவனை காலேஜில் ஒன்றா படித்தோம் ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டர் அவனுடைய இந்த பயணம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் அதுக்கு தகுதியானவனும் கூட அடுத்து மாமா விவேக் விவேக்கும் நானும் வந்து விக்ரம் இருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய வளர்ச்சியில் வந்து எல் ஒரு ஒரு சின்ன விஷயமும் வந்து அவ்வளோ பாராட்டி ரசித்து பேசுவோம்ல ஸோ அவனும் அந்த படத்தில் இருக்கிறது பெரிய சந்தோஷம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அப்புறம் டெக்னிக்கல் க்ரூ நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்திருந்து இவ்வளோ காலை வேலையில் வந்து இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வந்திருந்து சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோடய நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி ஹலோ நான் ஸ்ரீகாந்த் இந்த படத்தோட கேமராமேன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் தேங்க்ஸ் சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் ஃபர்ஸ்ட் எங்களோட குரு சரவணன் ராமசாமி எங்கள் டிஓபிக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ப்ராஜெக்டில் என்ன செலக்ட் பண்ண டேரக்டர் ப்ரொட்யூசர் அண்டு அதர் டிசிஷன் மேக்கர்ஸ்க்கு ரொம்ப தேங்க்ஸ் டேரக்டர் தேங்க்ஸ் சொல்கிறேன் ஸோ அவர் தான் என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு ஸோ அடுத்தது ப்ரொடியூசருக்கு தேங்க்ஸ் நான் இந்த படத்தோட ஆர்டரக்டராக என்னை செலக்ட் பண்ணதுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி டைரக்டருக்கும் ரொம்ப நன்றி என்னை இந்த படத்துக்கு சஜஸ்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணேன் லெவன் படத்தோட டேரக்டரான லோகேஷனாக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நன்றி எல்லாேருக்கும் வணக்கம் இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் ப்ரொடியூசர் சார் எல்லோருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது என் ஃப்ரெண்டு விக்கி தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தான் அவனுக்கு ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் சார் டேரக்டர் சார் என் பேர் சுனில் லாசர் இந்த படத்தில் கம்போஸராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுக்காக ரொம்ப தேங்க்ஸ் எஸ்பெஷலி டேரக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் இந்த டீம் க்ரூ கூட உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்குது அண்ட் ஒரு ஸ்ட்ராங்கான டீம் கூட இருக்கணும் இருக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க்ஸ் ஒன்ஸ் அகே பிரசன் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம் ஸோ காலை வேலையில் வந்து இந்த பிரசாந்த் சாரோட முதல் ப்ரொடக்ஷனோட படத்தை மடல் பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் பிரவீன் நானும் இதுக்கு முன்னே ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் வெரி குட் ஆக்டர் அவருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல கதையுள்ள ஒரு அற்புதமான ஒரு ரைட்டரோட ரைட்டிங்கில் நடிக்க போகிறது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தயால் சார் பாலசரவணன் பிரியாலயா சொன்ன நிறைய பேர் இருக்காங்க மொத்த டெக்னிக்கல் டீமுக்கும் சரி ஐ மீனோட மரமார்ந்த நன்றி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அண்ட் சார் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரைட்டராக மடல் திரைப்படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் பேசப்படுவார்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புறேன் அவர்கிட்ட பேசின பேசுனப்பவும் சரி அவர் பேசின விதங்களும் சரி பேசின வார்த்தையும் சரி அவர்கிட்ட இருந்த கிளாரிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தேங்க்யூ ஸோ மச் ஹரி சார் இந்த வாய்ப்புக்கு அண்ட் பிரசாந்த் சார் இந்த தொடக்கம் வந்து நிறைய படங்கள் வந்து நம்ம நிறுவனத்தின் மூலமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் சார் ஸோ நீங்கள் ஹரிசாருக்கு கொடுத்த வாய்ப்பும் சார் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த வாய்ப்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்ட் என்டயர் டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே வேணும் இதுதான் தொடக்கம் இன்னும் விரைவில் அடுத்தடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இது ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட் விவேக் பிரசன்னா அவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜான்ட்ரால வர்றது வந்து ரொம்ப கம்மி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு டைரக்டர் ஹரி இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு படத்தை வந்து எழுதி இருக்கிறதுக்கு இன்னொன்று இந்த மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு தேங்க்ஸ் டு மிஸ்டர் பிரசாந்த் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது நல்ல ஒரு டீம் அண்ட் பிரவீன் எனக்கு நல்லா தெரியும் பல வருஷங்கள் பழக்கம் ஸோ அம் வெரி எக்ஸைட்டட் டு ஒர்க் வித் பிரவீன் தேங்க்யூ அண்ட் ப்ரெசன்ட் மீடியா உங்களுக்கு எல்லோருக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு ப்ரெசன்ட் மீடியா அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பிரவீன் ராஜா இந்த படத்தில் நான் வந்து லீடாக பண்ணுறேன் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பட் பிஜேஎஸ் பிக்சர்ஸோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனில் என்ன லீடாக கேஸ்ட் பண்ணதுக்கு ப்ரொடியூசர் பிரசாந்த் ரொம்ப நன்றி ப்ளஸ் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ரோலை நான் அப்புல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் ஹரிசங்கருக்கும் நன்றி அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி எனக்கு ஹரிசங்கர் வந்து நரேட் பண்ணார் ஆக்சுவலாக நான் வேறு ஒரு படத்துக்கு ஆடிஷன் போகும்போது தான் என்னை பார்த்து தான் அவர் சொன்னார் ஸோ அப்படியே டைரெக்டாக கூப்பிட்டு எம்எல் நம்பிக்கை வச்சு எனக்கு நரேட் பண்ணி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸ்கிரிப்டு படிக்கும்போது இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து தமிழ் லாங்குவேஜ் எவ்வளோ பிடிக்கும்ன்றது சொல்லவே தேவையில்லை பட்டு ஹரிசங்கருக்கு ஒரு படி அதுக்கு மேலேயே எக்ஸ்ட்ரா ரொம்ப பிடிச்சி ரசித்து எழுதியிருக்காரு ஸோ அவ்வளோ ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம் ஆஸ் யூஷுவல் உங்களோட எல்லோருடைய சப்போர்ட்டும் இந்த புது டீமுக்கு தேவை ப்ளஸ்ஸு இந்த படத்தில் இருக்கிற முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே விவேக் பிரசன்னா அப்புறம் கிருஷ்ணதயால் பாலசரவணன் பிரியாலயா அப்புறம் நிழல்கள் ரவி சார் இவங்க எல்லாருமே அந்த இதை அக்செப்ட் பண்ணி ஒரு புது டீமை சப்போர்ட் பண்ணுறதுக்காக உங்கள் எல்லாருக்குமே நன்றி So, best wishes and congratulations to the entire team. Thank you. Thank you, everybody. Uh, I want to yeah, say I'm really, really happy for this opportunity. And uh, thank you to producer, director, and especially to present. And looking forward to work with the team here. So, very good morning. So, uh, first of all, thank you so much for present media. You support. அவங்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு வெல்கம் ஏன்னோ இந்த க்ரௌடு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே டெக்னீஷ இருந்தாலுமே ஸோ எல்லாருமே வந்து நாங்கள் இதுக்கு செலக்ட் பண்ணோம் அப்படின்றத விட இந்த கதை வந்து செலக்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது ஏன்னா நாங்கள் வந்து நிறைய பேரை ரீச் பண்ணோம் ஃபார் எக்ஸாம்பிள் லீட் ரோல்காக இருந்தாலுமே சரி என்ன மேல் ஃபீமேல் என் மத்த ஆர்டிஸ்ட்டு நாங்கள் ஒரு ஒரு கேரக்டர் நாங்கள் வந்து மைண்டில் வச்சுருக்கும் போது அது இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு ஜம்ப் ஆகிட்டு போயிட்டே இருந்தது பட் கடைசியாக நாங்கள் வந்து ரியலைஸ் பண்ணேன் டு பி ஹார்னஸ்ட் நானும் ஹரிசங்கர் ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிறைய வருஷமா ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஸோ நாங்கள் ரியலைஸ் பண்ணது என்ன அப்படின்னா இல்லை நான் இந்த கேரக்டர் இவங்க தான் வந்து இது பண்ணியிருந்தால் தான் இவங்க பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை எல்லாருமே அது மாதிரி தான் வந்து இப்போ வரைக்குமே வந்து கம்ப்ளீட் இது வந்து ஃபிக்ஸ் ஆகியிருக்கு ஸோ அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எஸ்பெஷலி மேபி ஸ்டார்ட் வித் மேபி த டேரக்டர் ஹரிசங்கர் ரவீந்திரன் ஸோ நிறைய வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஹரியை பற்றி ரொம்ப நல்லா தெரியும் ரொம்ப டேலண்டட் பர்சன் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்காக இருந்தாலுமே சரி அவர் சாங் லிரிக்ஸ் எழுதுவார் ஸோ ரொம்ப டேலண்டாக இருக்கும் ஸோ பிரவீன் ராஜா சொன்ன மாதிரி தமிழ் மேலே அந்த அளவு ஒரு ஈர்ப்பு இருக்கிற ஒரு டைரக்டர் ஸோ இந்த கதை நான் கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக படிக்கும்போது இப்படி கூட எழுதலாமா அப்படின்ற மாதிரி இருந்தது ஏன்னா இது வந்து ஹாரர் சஸ்பென்ஸ் அண்ட் ட்ராமா அந்த மாதிரி ஒரு கதை தான் இது இப்படி ஒரு ஹாரர் ஃபிலிம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட் ஆனேன் இது நான் வந்து பிக் ஸ்கிரீனில் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தட்ஸ் த ஹோல் ஜெர்னி ஸ்டார்ட் அண்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் கண்டிப்பாக வந்து உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் ஐ மீன் ஆடியன்ஸ் ஐ மீன் நான் மக்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும் அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப யூனிக்கான ஒரு சப்ஜெக்ட் அது ஸோ யா ஸோ டைரக்டர் அவர் எழுதுன அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே வந்து ஸ்க்ரீனில் வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அண்ட் நெக்ஸ்ட் பி ஆக்டர் மேல் லீட் ஸோ பிரவீன் ராஜா இஸ் அ வெரி ஹம்பிள் கை அண்ட் ரொம்ப டேலண்டான ஒரு ஒரு பர்சன் நம்ம சிலரை பார்க்கும்போது நம்மளுக்கு உடனே தெரிஞ்சிடும் ஸோ இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப அம்புலா இருப்பாரு ரொம்ப டேலண்ட் இருக்கு அவங்க வந்து அவர் நினைச்ச படத்தை எல்லாமே நான் பார்த்துருக்கேன் ஸோ மணிகண்டன் அவரு சொன்ன மாதிரிதான் ரொம்ப டேலண்டட பர்சன் ஸோ இந்த படத்துல இருந்து கண்டிப்பா பிரவீன் ராஜா வந்து அது வேற ஒரு மாதிரி வந்து எல்லாருக்குமே ப்ரொஜெக்ட் ஆகும் ஸோ அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு ஐ விஷ் பெஸ்ட் ஆஃப் லக் பிரவீன் ராஜா அண்ட் ஆல்சோ விவேக் பிரஷனா அவரோட படத்தை நிறைய பார்த்துருக்கேன் அதை நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும் ரொம்ப நல்ல ஆக்டர் அவர் வந்து இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணதயால் ஸோ இஸ் அ வெரி குட் என ஆக்டர் அவரோட ப்ராஜெக்ட் நிறைய பார்த்துருக்கோம் ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன் அவரும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு அது ஒரு அசட் மாதிரி எல்லாருமே ஸோ ஒவ்வொருத்தராக சொன்னாலுமே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாருமே என்னோடய ப்ராஜெக்டுக்கு அவங்க எல்லாமே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஏன்னா நல்ல ஆக்டிங்கெல்லாம் வந்து இப்படியும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அளவு ஒரு யூனிக்னஸ் இருக்குது ஒவ்வொருத்தருகிட்டயுமே அதை நான் பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்கேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இதில் பாலசெல்வரன் அவரும் பண்ணுறாரு அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு அவரால் வர முடியல அண்ட் பிரியாலியா ஸோ அவங்களும் நினைக்கிறாங்க அண்ட் நெல் கபேஸ்வர் அவரும் இருக்காங்க ஸோ கம்ப்ளீட் ஸோ ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஸோ ரொம்ப டேலண்டானவங்க நீங்கள் விருப்பப்படுற மாதிரி அவர் ரசித்து பாக்குற மாதிரியான படம் வந்து கண்டிப்பாக இதுவா இருக்கும் ஸோ கூடிய சீக்கிரத்தில் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபைனலி தேங்க்யூ ஸோ மச் ஸோ ஹீஇஸ் ஆல்சோ பிளேய் வெரி குட் ரோல் இன் த ப்ராஜெக்ட் ஸோ ஐ விஷ் யூ மிஸ்டர் கிளாக் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது என்னோட முதல் படம் இந்த படத்துக்கு இயக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு பிரசாந்த் ஜெய்சன் சாமிவேல் அவருக்கு ரொம்ப நன்றி லைஃப்பில் நான் ஒரு மூணு பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா அடுத்தது வந்து பிரசாந்தன் அப்படி தான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு ரொம்ப இது ஒரு முக்கியமான நாள் ஏன்னா ஒரு யார்கிட்டையும் வேலை செய்யாமல் ஒரு டேரெக்டராக டேரக்டராக இருந்து என்னை நம்புனத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ் சார் என்னோடய ரைட்டிங் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் பிரவீன் சருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா பிரவீன் சார்கிட்ட கதை சொல்லும்போது அவங்க கேட்டுட்டு எப்பவுமே நம்ம யார்கிட்டயாவது நம்ம கதை சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சொல்லுவாங்க ஆனால் நான் இங்கே கதை சொன்ன எல்லாருமே இமீடியட்டாகவே ஓகே சொல்லிட்டாங்க சேலரி என்ன அந்த மாதிரி கூட எதுவுமே பேசலை ஸோ கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படத்தில் எல்லாருமே நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி விவேக் பிரசன்னா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கிருஷ்ணதயல் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் பாலசர் உணன் சார் அவங்களுமே அதே மாதிரி தான் அவங்க ஷூட்டில் இருக்கிறதுனால வர முடியல பிரியாலயா மேம் அவங்களும் எமர்ஜென்சின்றதுனால வர முடியல அப்புறம் நிலகல் ரவி சார் ஒன் ஆஃப் த சீனியர் ஆக்டர் அவங்களோட பிளஸ்ஸிங் இப்போ வந்துட்டு அவங்க போயிட்டாங்க ஸோ அவங்களுமே வந்து நேரில் வந்து படத்தை பற்றி பேசிவிட்டு போனாங்க அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ் டிஓபி அதுக்கப்புறம் சுனில் லாசர் பிரபு ஜாக்கி ஸ்டண்ட்டு அப்புறம் சவுந்தர் ஆர்ட் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் எடிட்டர் கமல் டிஓபி ஸ்ரீகாந்த் ரவிராஜன் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் கதையை புரிஞ்சிக்கிட்டு ப்ரீ ப்ரொடக்ஷனில் ரொம்பவே ஹெல்ப் ஒர்க் பண்ணாங்க நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க இது எல்லாமே நெக்ஸ்ட்டு நாங்கள் ஷூட் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா மடல் அதுக்கு என் கீழே வந்து ஒரு வசனம் இருக்கும் என்னென்னா முதுப்பேயின் வருகை அப்படின்னு சொல்லியிருக்கோம் தமிழ் வரலாற்றில் நம்ம கலாச்சாரம் சார்ந்து நடந்த ஒரு உண்மை நிகழ்வை எடுத்து அதை மையமாக வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கோம் ஹாரர் வந்து நம்ம இப்போ இதுவரைக்கும் வந்த ஹாரர் மாதிரி ஹாரரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் அதுக்கு மக்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதுக்கப்புறமா ப்ரெசன்ட் மீடியா உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப தேவை ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் ஈவர் சார் தேங்க்ஸ் சார் ரொம்ப தேங்க்ஸ் இவங்க வந்துட்டு ஈவார்னு சொல்லிட்டு இதில் ஒரு கேரக்டர் இருக்குது அது வந்து ஃபாரினர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அனைவருக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் இல்லை சார் புரியல இல்லை மடல் மடல்ன்றது வந்து கடிதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது ஸோ குதிரைன்னு ஒரு பொருள் இருக்குது இப்போ குதிரை வந்து தமிழ் கலாச்சாரத்தில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கு ஸோ அந்த குதிரை சார்ந்து ஒரு ஹாரர் தான் சார் இது அதுக்காக தான் மடல்னு பேர் வச்சிருக்கோம் ஆமாம் சார் ஹிஸ்டாரிக்கல் தான் அது கற்பனை கலந்த ஹிஸ்டாரிக்கல் தான் அது நிஜம் அதாவது தமிழ் சமூகத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் அதை சுற்றி ஒரு புனையப்பட்ட ஒரு கதை வந்து வரலாற்று கதை வந்து எழுதியிருக்கேன் இல்லை சங்க காலத்தில் நடந்தது